HomemadeCerelac ரெடி பண்ண போகிறோம். அது ரெண்டே இன்க்ரீடியன்ட் மட்டும் வச்சு. அதுக்கு நான் முதல்ல சிகப்பு அவல் எடுத்துக்கிறேன். இது நார்ச்சத்து அதிகமாக இருக்கனால குழந்தைகளுக்கு மலச்சிக்கல் வராது. ஒரு டம்ளர் மட்டும் யூஸ் பண்ணுறேன். அரை டம்ளர் பொட்டுக்கடலை. இதில் அயன் ப்ரோட்டீன் ரெண்டுமே இருக்குதுங்க. வெள்ளை அவல் இருந்தால் அதை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு ஏலக்காய் மட்டும் சேர்த்துக்கிறேன். 7-8 மாத குழந்தைகளுக்கு அளவாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். 6 மாத குழந்தைக்கு கொடுக்க வேண்டாம். 9 மாதத்துக்கு மேலானா தாராளமாக கொடுக்கலாங்க. கருகு விடாமல் மிதமான சூட்லேயே வணக்கிட்டு அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த ஹீட்லேயே வச்சிடலாங்க. கையில் எடுத்து பார்த்தா மொறு மொறுன்னு வரும். இந்த ஸ்டேஜில் ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அழகாக பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். 2 to 3 weeks வரைக்கும் தாராளமாக யூஸ் பண்ணலாங்க, கெட்டு போகாது. இதோட மேக்கிங் ப்ராசஸ் ரொம்பவே ஈஸிங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஒரு ஸ்பூன் மட்டும் இந்த பவுடரை சேர்த்துக்கிறேங்க. கட்டி இல்லாமல் கிளறி விடுங்க. 5 மினிட்ஸ்லேயே Cerelac ரெடி ஆயிரும். இந்த வீடியோ மறக்காமல் சேவ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸ் இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.